ஒரு கிராமத்துல ஷியாம் அப்படின்னு ஒரு மனிதன் இருந்தான். வாழ்க்கை முழுக்க கடன் தான். வங்கிக் கடன், நண்பர் கடன். இரவு தூங்கும் போதும் எப்படி அடைப்பேன்னு பயம். ஒரு நாள் இயேசு அந்த ஊருக்கு வந்தார். ஷியாம் கூட்டத்துல பின்னால நின்னு கேட்டான். அவனுடைய கண்கள் மட்டும் சொல்லுச்சு, கடனுக்கு மேல கடன், வாழவே முடியலன்னு. இயேசு அவனை பார்த்து சொன்னார், கடன் உன் கையில இருக்கலாம், ஆனா அது உன் இதயத்துல இருக்கக்கூடாது. ஷியாம் அழுதான், ஆண்டவரே, என்னால முடியல. இயேசு மெதுவா சொன்னார், நீ சுமக்கிற பாரம் உன்னோடல்ல, என்னோட சும வச்சுடு. அந்த நாள்ல கடன் மாயமா மறையல, ஆனா ஷியாமுக்கு பயம் மறைந்தது, நம்பிக்கை வந்தது, அமைதி வந்தது. அதுக்கு பிறகு அவன் கடனை அடைக்க ஆரம்பிச்சான். பயத்தோட இல்ல, நம்பிக்கையோட. பாடம்: கடன் வாழ்க்கையை கட்டுப்படுத்தலாம், ஆனா இயேசு நம்பிக்கையை கட்டுப்படுத்த முடியாது.